எல்லாருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் ஸ்ரீசக்தி பேசுகிறேன். ஸோ கிராமப்புறங்களில் வந்து வர்ம வைத்தியம் அப்படிங்கிறது வந்து அடி அடிதடி கரடு முரடான வைத்தியம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறோம் நம்ம எல்லாருமே. ஆனால் அந்த சிலர் வந்து மென்மையான மருத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்? அதை தெரிஞ்சுக்கலாமா? அதை பற்றி?
ஆஹ் நிச்சயமா. பொதுவா வந்து வர்ம வைத்தியம் வந்து கிராமப்புறங்கள்ல அது மட்டும் இல்ல, பரவலாகவே எல்லா இடங்கள்லயும் பேசப்பட்டு வருது. அது ரொம்ப முரட்டு வைத்தியம், அது ஒரு அடிக்கடி வைத்தியம், ஆஹ் அது வந்து ரொம்ப எல்லாரும் பயன்படுத்த முடியாது, எல்லாரையும் செயல்படுத்த முடியாதுலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து கொஞ்சம் அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும். வர்ம வைத்தியத்தை பத்தி அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். பொதுவா வர்ம வைத்தியம்ங்கிறது ஒரு அஞ்சு விதமான செக்டர்ல இருக்கு. அஞ்சு விதமான பிரிவுல நம்ம அதை பார்க்கணும். இதுக்கு விளக்கம் தெரியறா இருந்தா ஒண்ணு, வர்ம புள்ளிய தூண்டக்கூடிய விதம், வர்ம புள்ளிகளை செயல்படுத்துகின்ற விதம் ஒன்று. ரெண்டாவது, உடல்ல எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு அல்லது எலும்பு பொறுத்து நகண்டு போச்சுன்னா அதை சீர்படுத்தக்கூடிய சரிப்படுத்தக்கூடிய ஒரு முறை, இது ரெண்டாவது. மூன்றாவது பார்த்துட்டோம் அப்படின்னம்னா இந்த வர்ம தடவல் அல்லது தொக்கரம்னு சொல்லக்கூடிய முறைகள் இருக்கு, இது மூன்றாவது. நாலாவது பார்த்துட்டோம்னா வர்மத்தில் உள்ள விளையாட்டுகள் இருக்கு. வர்மத்தினுடைய விளையாட்டுகள் சொல்லக்கூடிய தற்காப்புகளையும் சொல்லக்கூடிய களரி விளையாட்டுகள் இருக்கு, நான்கு. சோ ஐந்தாவது பார்த்துட்டோம்னா மருந்துகள் செய்யக்கூடிய முறைகள். ஆக இந்த முதல்ல சொன்ன முறையில இருந்து கடைசியில சொன்ன முறை வரைக்கும் எங்கெல்லாம் மென்மையான நிலை இருக்கு, எங்கெல்லாம் ஒரு கடினமான ஒரு எனர்ஜி தேவைப்படுது, ஒரு நிலை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா முதல் நிலையை பார்க்கும்போது வர்மத்தினுடைய புள்ளிகளை தூண்டக்கூடியது. வர்மத்தினுடைய அடிப்படை என்ன? பிராண ஓட்டனை மையப்படுத்தி அதுல தடங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை தான் வர்மம் சொல்லக்கூடியது. அப்போ வந்து அந்த வர்ம புள்ளியில இருக்கக்கூடிய பிராணன் ஏதாவது மாறுபட்டு இருந்ததுன்னா அதை தூண்டக்கூடிய நேர்த்தியானது மிக மென்மையானது. அதை தூண்டுவதற்கு வந்து நம்ம நூல்கள்ல வந்து கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, முழு மாத்திரைன்னு இப்படி சொல்லப்பட்டிருக்குது. அல்லது பார்த்துட்டோம்னா தன் மாத்திரை, தாக்க மாத்திரை, கால மாத்திரை, பிரபாவ மாத்திரைன்னு சொல்லி காலநிலைக்கு தகுந்த மாதிரியும் தேவைக்கு தகுந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நடப்புல பார்த்துட்டோம் அப்படின்னம்னா ஒரு வர்ம புள்ளியை தூண்டுவதற்கு இந்த ஒரு விரலை வச்சு தூண்டக்கூடியது கால் மாத்திரைன்னு வச்சுக்கிடலாம். அல்லது இந்த மணிக்கட்டு அளவுக்கு தூண்டக்கூடியது வந்து அரை மாத்திரைன்னு வச்சுக்கிடலாம். இந்த முழங்கை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து தூண்டக்கூடியதுக்கு ஒரு முக்கால் மாத்திரைன்னு எடுத்துக்கலாம். தோள்பட்டையோடு உடம்போடு சேர்ந்து தூண்டக்கூடியதுக்கு முழு மாத்திரைன்னு வச்சுக்கலாம். ஆக இதுல எந்த இடத்துல மென்மையான மாத்திரை, மென்மையான அந்த வர்ம வைத்தியம் தூண்டப்படுது, எந்த இடத்துல அதற்கு அதிகமான அழுத்தம் தேவைப்படுது அப்படிங்கறது இதுல தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆக வர்ம புள்ளிகளை வந்து என்னைக்குமே வந்து முழுமையான அளவு ஃபோர்ஸ் கொடுத்து தூண்டுறதுக்கு நம்ம நூல்கள்ல சொல்லப்படல. ஏதாவது முக்கியமான காலகட்டங்கள்ல தேவைப்படக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான், அதாவது ஒரு நூறு சதவீதம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து சதவீதம் தான் இந்த முழுமையான மாத்திரையினுடைய பிரயோகம் நம்ம நோய்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. மிச்சது உள்ள பார்த்துட்டோம்னா மென்மையான தூண்டல் கூடிய வழிமுறைகள் தான் இருக்கு. ஆக அதன் அடிப்படையில பார்க்கப்படும் பொழுது பார்த்துட்டோம்னா வர்ம புள்ளிகளை தூண்டுவதற்கு இந்த மென்மையான ஒரு அணுகுமுறை இதுல தேவைப்படுது. இதுல வந்து பலமா அல்லது பலகீனமா தூண்டுதாலும் நமக்கு வர்மத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால மாறான அல்லது நேர்மாறான குணங்கள் கிடைக்குங்கிறது நிஜம். இப்ப ரெண்டாவதுக்கு வர எலும்பு முறிவு சரிப்படுத்தக்கூடியது பொறுத்து விலகல். இதுக்கு வந்து அளவுக்கு அதிகமான அழுத்தமும் ஃபோர்ஸும் மன தைரியத்தினுடைய தன்மையும் இதுல தேவைப்படுது. உதாரணத்திற்கு தோள்பட்டது இறங்கி போயிடுச்சு அப்படின்னோம்னா அங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து கஷ்டப்பட்டு அதை தூக்கணும். அப்ப ஆ ஓன்னு நோயாளிகள் கத்துவாங்க, நமக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் அழுத்தம் கொடுத்து அதை சரிப்படக்கூடிய நேர்த்தி முறைகள் இருக்கு. அது போலதான் எலும்பு முறிவு. எலும்பு முறிகளை சில எலும்பு முறிவுகளுக்கு நேராக இழுத்து அதை சரிப்படுத்தக்கூடிய நுட்ப முறை இருக்கு. அந்த நுட்ப முறையில சில எலும்பு முறைகளை மெதுவாக லாவகமா பண்ணலாம். சில எலும்பு முறிவுகளுக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு எனர்ஜி தேவை, அழுத்தங்கள் தேவை, முறைகள் தேவை. அதனால அந்த இடத்துல பார்த்துட்டோம்னா பார்வையாளர்கள் மத்தியில இது ரொம்ப ஒரு முரட்டா இருக்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதனாலதான் பல மருத்துவ முறைகள்ல வந்து திரைக்கு பின்னால இதை செயல்படுத்துறாங்க, மக்களுக்கு அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு. ஆனா கிராமப்புறங்கள்ல போறோம், திரைக்கு முன்னாடியே மக்களோட மக்களையே செய்யறதுனால மக்கள் மத்தியில இந்த மாதிரி செயல்படுறதுனால அது ஒரு முரட்டு வைத்தியங்கிற ஒரு பொருள் போயிடுச்சு. அடுத்தல பாருங்க, மூணாவது சொல்ல போறோம் அப்படின்னோம்னா தடவல் முறைகள் இருக்கு. ஒரு நோயாளிக்கு வந்து வர்மத்தினுடைய தொக்கட முறைகள் சொல்லக்கூடிய தடவல் முறைகள் இருக்கு. அது தடவல் முறைகள்ல பாத்தீங்கன்னா பல டைப் இருக்கு. சில இதெல்லாம் அணுக்கி தடவல், பிதுக்கி தடவல், நறுக்கி தடுக்கி தடவல், அது தூண்டி தடவல், இப்படிலாம் இருக்கு. ஆனா ஒரு இதுல பார்த்தோம்னா இழுத்து விடல், அழுத்தி விடல், மல்லாத்துதல், இருக்குதல், இந்த மாதிரி நிலைப்பாடுகள்லாம் இருக்கு. இறுக்கி தடவுறது இருக்கு. இப்ப இதுல மல்லாத்தி பண்ணக்கூடியதெல்லாம் ஒருத்தருடைய நோயாளியினுடைய உடம்பை வந்து மாத்தி அல்லது சீர் செய்து பண்ணக்கூடிய நிலை. இதை பார்க்கும்போது அளவுக்கு அதிகமான எனர்ஜியும் அளவுக்கு அதிகமான ஒரு ஃபோர்ஸும் கடின பயிற்சியும் தேவைங்கிறது இருக்கு. ஆக தடவு முறையின் நுட்பத்திலையும் நமக்கு வந்து கொஞ்சம் நோயாளியை தூண்டப்படுகின்ற வர்ம தடவு முறையின் அடிப்படையில அது பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு முரடு மாதிரி தெரியும். ஆனா அதுக்குள்ள ஒரு மென்மை இருக்குங்கிறதும் அதுக்குள்ளேயும் மென்மை இருக்குங்கிறது தெரியும்.
கடைசியில பார்த்தோம்னா அதாவது வர்மா களரி. வர்ம களரிங்கிறது தற்காப்பு கலை. அது ஒரு வீர விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டு தான். அது உங்களுக்கு தெரியும். அந்த வீர விளையாட்டுல வந்து வெறும் கைமுறை வீச்சு, கையை மட்டும் பயன்படுத்தி காலை மட்டும் பயன்படுத்தி மட்டும் இல்ல, பலவிதமான உபகரணங்களை பயன்படுத்தியும் தூண்டக்கூடிய விளையாட்டுகள், விளையாடக்கூடிய நிலைகள், நிகழ்வுகள் இருக்கு. இதெல்லாம் பார்வையாளர்கள் மத்தியில பார்க்கப்படும் பொழுது பார்த்தா இந்த வர்ம களரியில பார்க்கப்படும் போது யாரையா அடிக்க வராங்க, யாரையா பிடிக்க வராங்க அப்படிங்கிறது அந்த நிலைப்பாடு தான் மக்கள் மத்தியில சாதாரண மக்களுக்கு தெரிகிறதுனால இதெல்லாம் பார்த்தா முரட்டு வைத்தியங்கிற ஒரு போர்வையில இன்னைக்கு பேசப்பட்டு வருது. சோ அதனால இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது கேட்டோம்னா, சில விதமான வர்ம பரிகார நிகழ்வுகளுக்கு மிக மிக எளிமையாக தூண்டக்கூடிய நேர்த்தி முறைகள் இருக்கு. அதனாலதான் இது மென்மையான வைத்தியம் சொல்லக்கூடியது. இன்னைக்கு அக்குபஞ்சர், அக்குபிரஷர் சொல்லக்கூடிய வேற்று மருத்துவ முறைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா இலகுவா புள்ளிகளை தூண்டி சரிப்படுத்தக்கூடிய நேர்த்திகள் இருக்கு. ஆனா நம்ம இதுல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படியும் இருக்கு. நான் சொன்ன இத்தனை வழிமுறைகள் இருக்கு. இதை தவிர வர்ம மருந்துங்களுடைய ஒரு இன்னொரு நிலை இருக்கு. சில வர்ம மருந்துகள்லாம் தயார் பண்றதுக்கு பல நாட்கள் ஆகும், பல நாட்கள் ஆகும். இங்கேயும் அளவுக்கு அதிகமான எனர்ஜி, அளவுக்கு அதிகமான கடின பயிற்சி, அளவுக்கு அதிகமான கடின உழைப்பும் இந்த மருத்துவர்களுக்கு தேவை. இது பார்வையாளர்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா தான் இதை பார்த்தாலே பயந்து ஓடக்கூடிய நிலைப்பாட்டை இன்னைக்கு நடைமுறையில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ விதமான வர்மம் தொடர்பான விழிப்புணர்வு வந்தாலும் இன்னமும் அடித்தட்டு மக்கள் மத்தியில வர்மம் அப்படின்னம்னா ஒரு பயமும் ஒரு சின்ன பீதியும் கலந்த ஒரு நிலைப்பாடு இருக்குங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. இதை களப்பணியில நாங்க பார்த்துட்டு இருக்கும் போதும் இதை நாங்க பல மக்கள்கிட்ட நாங்க சொல்றோம், இல்ல எப்படி யோகாசனம் போன்று உயிர் வாயுவை மையப்படுத்தி அது மேல்நிலை நோயை சரிப்படுத்துதோ அது போலதான் வர்மமும் உயிர்வாயுவை ஒழுங்குபடுத்தக்கூடிய வழிமுறையும் இதுல இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துறோம். அதனால எந்த இடத்துல மென்மையான அணுகுமுறை தேவை, எந்த இடத்துல கடினமான பயிற்சியோட சேர்ந்த ஒரு அணுகுமுறையும் தேவைங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. எனவே இதுக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு இந்த ஒரு பதில் சொல்ல போறோம் அப்படின்னம்னா, நிச்சயமாக இது நோயோட அந்த தாக்கம், அதே மாதிரி அந்த எலும்பு முறிவு, அந்த களரி விளையாட்டு, இந்த தடவு முறை, இதுல நம்ம செயல்படுத்தக்கூடிய நிலையை மையமாக வச்சுதான் இது சொல்லுது. ஆனா எந்த காலத்திலையும் எந்த உயிர்களையும் இடர் விளைவிக்கக்கூடியதோ களங்கப்படுத்தக்கூடியதோ அல்லது வேறு சில தேவையில்லாத நிகழ்வுகளை உண்டாக்கக்கூடிய கலை இது இல்லை. பொதுவா இந்த மாதிரி ஒரு கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ் அல்லது வேறு விதமான சிந்தனை, மாற்று சிந்தனை எல்லாம் எல்லா மருத்துவத்திலையும் இருக்கிறது இயல்புதான். அது போலதான் இந்த வர்ம மருத்துவத்திலையும் இருக்குங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியதும். ஆனா ஒரே வார்த்தை சொல்ல போற வேண்டியதுன்னா, மிக மென்மையான இந்த வைத்திய முறை சில நிலைகள்ல கடின பயிற்சி, கடின நிலையோட சேர்ந்து செய்யக்கூடிய இடங்களும் இருக்குங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது. சோ தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வர்மா ஆசான் மருத்துவர் வே கணபதி.
நன்றி, வணக்கம். மருத்துவர் ஸ்ரீ ஸ்ரீ.